யாழில் புத்தருக்கு தாரை வார்க்கப்பட்ட பதினான்கு ஏக்கர் காணி, மாவட்ட செயலருக்கு வந்த கடிதம். archuna MP மோசடியாக சம்பளம் பெறுகிறாரா? வெளிவந்த தகவல்கள். மாவையின் வீட்டில் போலீசார் விசாரணை. பாதுகாப்பு நீக்கம், நீதிமன்றை நாடிய மஹிந்தவிற்கு கிடைத்த முதல் வெற்றி. தேசிய மருத்துவமனையாக யாழ் போதனா வைத்தியசாலை, பணிப்பாளர் சத்தியமூர்த்தி கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
யாழ்ப்பாணம் தையிட்டியில் அமைக்கப்பட்டுள்ள திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள பதினான்கு ஏக்கர் காணியும் விகாரைக்கு சொந்தமானதெனவும் அதனை யாருக்கும் கையளிக்க முடியாது என்றும் அகில இலங்கை பௌத்த மகா சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து யாழ் மாவட்ட செயலருக்கு கடிதம் மூலம் பௌத்த மகா சம்மேளனம் அறிவித்துள்ளது. குறித்த கடிதத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் திஸ்ஸ விகாரை அமைந்துள்ள காணியை பொதுமக்களுக்கு கையளிக்க இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக அறிகின்றோம். குறித்த கூட்டத்திற்கு விகாரைக்கு பொறுப்பான விகாராதிபதியையோ விகாரை நிர்வாகத்தினரையோ அழைத்திருக்கவில்லை. எனவே அந்த இணக்கப்பாட்டை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. விகாரை அமைக்கப்பட்டுள்ள ஏழு ஏக்கர் காணி, அதனை சூழவுள்ள காணி என பதினான்கு ஏக்கர் காணியையும் விகாரைக்கு கையளிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாறாக விகாரைக்கு சொந்தமான காணிகளை பொதுமக்களுக்கு வழங்க முடியாது. விகாரைக்குரிய காணியில் பௌத்த சமய முன்னேற்றத்திற்கான சைத்தியம், புத்தமெதுரா, போதி அன்னதான மடம், மடாலயம், ஓய்வு மண்டப வசதிகள், தியான மண்டபங்கள், பூங்கா போன்றவை அமைக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கைகளை விரைந்து எடுக்க வேண்டும் என அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தனது அண்ணாவின் மகனை தனக்கு கீழ் பணிக்கு அமர்த்தி அண்ணனின் மகனின் சம்பளத்தையும் முழுதாக தானே கொள்வதாக சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள காணொலி ஒன்று சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ள நிலையில் அது தொடர்பில் பலரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். ஊழலுக்கு எதிராக தன்னை முன்னிலைப்படுத்தும் அர்ச்சுனா ராமநாதன் அண்ணன் மகனை வேலைக்கு அமர்த்தி அவரின் சம்பளத்தையும் மோசடியாக தானே பெற்றுக் கொள்வது சரியா என கேள்வி எழுப்பி வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனது செலவு விவரங்களை பட்டியலிடுகையில் தனக்கான சம்பளம் மற்றும் இதர கொடுப்பனவுகள் என்பன தனது செலவினங்களுக்கு போதுமானதாக இல்லை. இதனால் தனக்கு கீழ் நியமிக்க வழங்கப்பட்டுள்ள பாராளுமன்ற சலுகையில் ஆய்வு அலுவலராக தனது அண்ணன் மகன் ராமநாதன் அறிவன்பன் என்பவரை நியமித்து அவருக்கு பாராளுமன்றத்தினால் கொடுப்பனவாக வழங்கப்படும் ஐம்பத்தாறாயிரம் ரூபாவை பணத்தை முழுமையாக அவரிடமிருந்து பெற்றே தனது செலவீனங்களை ஈடு செய்வதாக தெரிவித்திருக்கிறார். அதேவேளை தனது மகனின் பாடசாலை கல்வி செலவு, கொழும்பிலுள்ள வீட்டின் வாடகை செலவு என்பன உட்பட தனது ஆடைகளுக்காகவே எழுபதாயிரத்துக்கு மேல் செலவு உள்ளதாகவும் அதனால் தான் தனக்கு கீழ் நியமிக்கப்படக்கூடிய ஆளணியில் அண்ணாவின் மகனை நியமித்து அந்த சம்பளத்தை முழுமையாக பெற்றுக் கொண்டாலும் தனது வாழ்க்கை செலவினை ஈடு செய்ய முடியாது திண்டாடி வருவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கூறியுள்ளமை தொடர்பில் பலரும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவரான மாவை சேனாதிராஜாவின் வீட்டில் யாழ் கே கே எஸ் போலீசார் விசாரணை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மாவை சேனாதிராஜாவின் உடல் தகனம் செய்யப்பட்ட இடத்தில் மாவையின் இறுதி அஞ்சலியில் தடை விதிக்கப்பட்டோர் என்னும் வகையில் சில முக்கிய அரசியல்வாதிகள் உட்பட்டவர்களின் பெயர்கள் அடங்கிய பதாகை ஒன்று காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. குறித்த பதாகையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன், சாணக்கியன், பதில் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம், பதில் தலைவர் சிவஞானம் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் உள்ளிட்ட மேலும் சிலரின் பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருந்தன. மேலும் அந்த பதாகையில் மாவையின் மரணத்திற்கு காரணமான தமிழினத்தின் தமிழரசு துரோகிகள் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இந்நிலையில் மேற்குறித்த பதாகை தொடர்பில் போலீசார் மாவையின் வீட்டாரின் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது அந்த பதாகை காட்சிப்படுத்தியது யார் மற்றும் அதன் பின்னணி என்ன என்பவை தொடர்பில் மாவையின் குடும்பத்தாரிடம் விசாரிக்கப்பட்டுள்ளது. தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் கொடுத்த முறைப்பாட்டிற்கமையவே இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் இதுகுறித்து உறுதிப்படுத்துவதற்கு கே கே எஸ் போலீசாரை தொடர்பு கொண்ட போதிலும் அவர்கள் தமக்கு இந்த விடயம் தொடர்பில் தெரியாது என தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இந்த பதாகை விவகாரம் குறித்து நேற்று காலை தீவிர விசாரணை முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. அதேவேளை மேற்குறிப்பிட்ட தமிழரசுக் கட்சியின் முக்கியஸ்தர் செய்த முறைப்பாட்டின் போது குறிப்பாக இந்த பதாகை காட்சிப்படுத்தப்பட்டிருந்ததனால் தமக்கு உயிரச்சுறுத்தல் இருந்தமையினாலேயே இறுதி வணக்கத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை என கூறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பயங்கரவாத அச்சுறுத்தல்களுக்கு தொடர்ந்தும் உள்ளாகி வரும் தம்மிடமிருந்து நீக்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை திருப்பி அனுப்புமாறு அரசாங்கத்திற்கு உத்தரவிடக் கோரி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் மார்ச் பத்தொன்பதாம் திகதி விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தாக்கல் செய்த அடிப்படை உரிமைகள் மனுவை அன்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. மூன்று தசாப்தங்களாக நாட்டை பாதித்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் பங்காற்றிய தனது தலைமைத்துவம் பயங்கரவாத அச்சுறுத்தல்களுக்கு தொடர்ந்து ஆளாகியுள்ள நிலையில் தனது பாதுகாப்பிற்காக பயன்படுத்தப்படும் பாதுகாப்பு படையை செப்டம்பர் முப்பதாம் திகதி முதல் அறுபது அதிகாரிகளாக குறைக்க அரசாங்கம் எடுத்த முடிவு தனது உயிருக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்த மனு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பிரீத்தி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தாக்கல் செய்த இந்த அடிப்படை உரிமைகள் மனுவில் பிரதமர் ஹரணி அமரசூரிய, வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத், அமைச்சரவை பாதுகாப்பு செயலாளர், காவல்துறை மா அதிபர் மற்றும் பலர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். சட்டத்தரணி அனுராதா செனரத் மூலம் இந்த அடிப்படை உரிமை மனுவை தாக்கல் செய்துள்ள மஹிந்த ராஜபக்ஷ நாட்டில் மூன்று தசாப்தங்களாக நீடித்து வந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தான் தலைமை தாங்கியதாக கூறியுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையை தேசிய மருத்துவமனையாக தரம் உயர்த்துவது குறித்து போதனா மருத்துவமனை பணிப்பாளர் ஆளுநரிடையே கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் நேற்று முன்தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஆளணி வெற்றிடங்கள் நீண்டகாலமாக மீளாய்வு செய்யப்படவில்லை என பணிப்பாளர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் ஏனைய மருத்துவமனைகளுடன் ஆளணிகளை ஒப்பிட்டு போதனா மருத்துவமனைக்கான ஆளணியின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட வேண்டியதன் தேவைப்பாடுகளையும் பணிப்பாளர் ஆளுநரிடம் எடுத்துக்காட்டியுள்ளார். மேலும் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் சேவைகளை திறம்பட மேற்கொள்வதற்கும் நீண்டகால நோக்கிலான பத்து மாடியிலான புதிய கட்டடத்தின் தேவைப்பாடுகளையும் அதற்கான வரைபடத்தையும் ஆளுநருக்கு காண்பித்து போதனா மருத்துவமனை பணிப்பாளரால் விளக்கமளிக்கப்பட்டது. இதற்கான நிதியை பெற்றுத்தருமாறும் ஆளுநரிடம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.